கணக்கு இருக்க முடியாது மக்களுக்காக போராடினால் விலவாசி அதற்கெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தூக்கி வெளியே போடக்கூடிய நிலைதான் அங்கே டெல்லியில இருக்கிறது அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஜனநாயகம் ராகுல் காந்தி அவர்கள் அதானி விஷயத்தை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதற்காக அவரை அந்த பதவியில் இருந்து நீக்கி வழக்கு போட்டு வர செய்து அப்புறம் கோர்ட்டுக்கு போய் தான் நியாயம் கிடைத்து மறுபடியும் அவரால் வர முடிகிறது அதே போல தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் எல்லா வங்கிக் கணக்குகளையும் இன்று முடக்கி வைத்திருக்கிறார்கள் தேர்தலில் அவங்களுக்கு அந்த பணம் பயன்படக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இரண்டு முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒரு துணை முதலமைச்சர் சிறையிலே மாத கணக்கிலே இருக்கிறார் ஏன்னா இவங்கெல்லாம் பிஜேபி எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க நரேந்திர மோடியை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள் என்று எந்த பத்திரிகையும் கேள்வி கேட்க முடியாது அவங்க மேல அடுத்த நிமிஷம் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் அடிக்கிறாங்க சிரிப்பு அனுப்பப்படுகிறார்கள் இல்லைன்னா அந்த நிறுவனத்தின் மேல பத்திரிகை துறை ஊடகத்துறை இங்க இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சி தலைவர்கள் மீதும் வழக்கு கிட்டத்தட்ட பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு போடப்பட்ட வழக்கு எழுபத்தி அஞ்சு சதவிகிதம் எண்பது சதவிகிதம் எதிர்கட்சி மேலதான் போட்டிருக்கக்கூடிய வழக்குகள் இந்த நிலை எதிர்கட்சி தலைவர்களுக்கு அவர்களுக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க உங்க எழுத்தப்படுங்களா கேள்வி கேட்டீங்கன்னா சிறையிலே அடைக்கப்படுவீர்கள் வழக்கு உங்கள் பாயும் அதே போல ஒரு சட்டம் வருது அதை எதிர்த்து போராடினால் வழக்கு வரும் சிறை கற்பப்படுவீர்கள் விவசாயிகள் போராட்டம் அவங்களுக்கு எதிரா போராட்டம் அதுக்கு எதிராக மசோதா வந்த போது அவங்களுக்கு எதிரா சட்டங்கள் வந்த போது விவசாயிகள் ஒரு வருஷத்துக்கு மேல போராடினாங்க நாங்கெல்லாம் போய் அந்த விவசாயிகளை பார்த்து விட்டு வந்தோம் உள்ள வரவே முடியாது டெல்லிக்குள்ள அந்த குளிர்ல மழையில போராடி கொண்டிருந்தார்கள் ஆனா அவங்க மேல கொஞ்சம் கூட கருணை பிறக்கவில்லை எத்தனை பேர் இறந்தார்கள் ஒரு அமைச்சருடைய மகன் போராடி கொண்டிருந்த விவசாயிகள் மேல காரை விட்டு ஏற்றி நாலு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் எத்தனை எழுத்தாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க எல்லாத்தையும் விடுங்க தமிழ்நாட்டில் ரெண்டு முதியோர் பென்ஷன் வாங்கிட்டு இருந்த விவசாயிகள் அந்த விவசாயிகளோட நிலத்தை ஒரு பிஜேபி பிரமுகர் பிடுங்க பாக்குறாரு அதுக்கு எதிராக இவங்க போராடினாங்கிறதுக்காக பண மோசடி வழக்கு வயதான முதுக்கோர் பென்ஷன் வாங்கிதான் பிழைக்கணும்னு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஏழை விவசாயிக்கு இப்படிப்பட்ட நெருக்கடி என்றால் நம்முடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க ஆங்கிலேயர் காலகட்டத்தில் நம்ம கிட்ட இருந்த பணம் பொருள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போனாங்க அதே போல நம்முடைய உரிமைகள் எல்லாத்தையும் பறிச்சாங்க நமக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்கி இந்தியர்களுக்கு இடையே பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையிலே குளிர் காய்ந்து ஒவ்வொரு இடமா ஆட்சி பிடிச்சாங்க இன்று பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது இன்னொரு ஆங்கிலேய ஆட்சிதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது அதே போல நம்முடைய சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக தொடர்ந்து சட்டங்கள் அவர்களை ஓரம் கட்டக்கூடிய குடிமக்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் போகிறார்கள் தமிழ்நாடுனா கண்டாலே குடிக்காது நமக்கு வாண்டு வர வேண்டிய நிதிய மொத்தமா எடுத்துட்டு போயிடாங்க போயிட்டு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா நிதியா வரியா திருப்பி கொடுக்கறது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு காசு தான் தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் வராது ஏன் மழை வெள்ளம் வந்தா நிவாரணம் கூட தமிழ்நாட்டுக்கு வரதில்லை ஒரு மோடி வந்து இங்க நாம் கஷ்டப்பட்ட போது எட்டி பார்த்திருக்காரா ஒரு முறை வரல ஆனா இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு அடுத்த வாரம் கூட வரா ஏன்னா ஏன்னா தான் அவருக்கு நீங்க எல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியல யாரோ சொல்லிட்டாங்க நீங்க வந்தீங்கன்னா ஓட்டு நிறைய வாங்கிடலான்னு ஓட்டு ஒண்ணு கூட விழாது தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை இங்க ஒரு கவர்னர் வேற கொண்டு வந்து இல்லையா அவரு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவார் நமக்காக தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு இந்த மாவட்டத்தை சேர்ந்த சுந்தரலிங்கனார் போராடி எழுபத்தஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே அந்த போராட்டத்தை மதித்து தமிழ்நாடு என்று இந்த மண்ணுக்கு பேர் சூட்டப்படுகிறது எங்கெங்கோ எங்க இருந்து வந்தாருன்னு கூட தெரியாது எங்க இருந்தோ வந்து ஏதோ பழைய ஆபீசராவர் இந்த ஆபீசரங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்க போட்டு பிஜேபி ஏதோ ஆட்சியை புடிச்சிரலாம் நினைக்கிறாங்க அனா அவங்க முன்னாடி இருந்த இடத்துல என்னென்ன பண்ணிருக்காங்க நமக்கு தெரியும் இங்க அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு அவர் இப்ப வந்து என் மக்கள் என் மண் என் மக்கள்லாம் சொல்றாரு ஆனா அங்க கர்நாடகால இருந்தப்ப என்ன சொன்னாரு நான் தமிழன் இல்லை நான் கன்னடக்காரன் கடைசி வரை கடைசி மூச்சிருக்கும் வரை என்னை கண்ணாடிகா என்றுதான் நீங்கள் அழைக்க வேண்டும் அப்புறம் ஏன் இங்க வந்து கோயம்புத்தூர்ல தேர்தல்ல நிக்கிறாருன்னு தெரியல அங்க பெங்களூரு மைசூரு எங்கயாவது நிக்கலாம் இல்லையா காணா வைட்டாரா தேர்தலுக்கு அப்புறம் நிறைய காணா போயிருவாங்க இப்படி அந்த ரவி என்ற நம்முடைய ஆளுநர் வந்து நாம் போராடி பெற்ற தமிழ்நாடு என்ற நம் பெயரை நீ ஏன் தமிழ்நாடுன்னு சொல்ற தமிழகம்னு சொல்லுங்கறாரு நீங்க யாருங்க இங்க வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டை எப்படி தமிழகம்னு கூப்பிடுறதா தமிழ்நாடுன்னு கூப்பிடுறதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மண்ணிலே என்ன உரிமை இருக்கிறது திடீர்னு இத்தனை வருஷமா நம்மளெல்லாம் போட்டு படி ஹிந்தி படி ஹிந்தி படி மாணிதாவூர் அவர்களுக்கு ஒரு அளவுக்கு புரியும் எனக்கு தெரியாது நான் எழுத கேள்வி கேட்டேன்னா பாராளுமன்றத்தில் ஹிந்தில பதில் சொல்லுவாங்க லெட்டர் எழுதுனா ஹிந்தில பதில் வரும் நான் யார தேடிட்டு போய் அது என்ன பதில் வந்திருக்கு அமைச்சர்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்ன நியாயம் நான் மக்கள் பிரச்சனையை தான் எழுதுறேன் எனக்கு புரியாத மொழியில பதில் அனுப்புவது என்றால் அது ஹிந்தி திணிப்பு இல்லையா அது என்ன தொடர்ந்து உங்களுடைய மொழியை கொண்டு வந்து இதுதான் இந்த நாட்டுகளுடைய பற்று இது இந்த நாட்டுடைய மொழி என்று திணித்து கொண்டிருந்தீர்கள் இப்ப தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு தமிழ் மேல பற்று பற்று வந்து தமிழ் படிக்கலையே தமிழ் பேச தெரியலையே எழுத தெரியலையேங்கிறார் ஒன்னும் கஷ்டம் இல்ல தேர்தலுக்கு அப்புறம் அவர் ஃப்ரீயா இருப்பாரு இல்லையா அதனால நல்ல நல்ல வாத்தியாரா பார்த்து நல்ல ஆசிரியராக தமிழ் ஆசிரியராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறார் வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டார் நரேந்திர மோடி பதினஞ்சு லட்சம் கொடுக்கிறேன் அக்கௌண்ட்ல வந்ததா வரல இப்ப நம்ம அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்ததுன்னா அந்த காசு கம்மியா இருக்கு வேற காச குடிச்சுக்கிறாங்க நிச்சயமாக நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே டெல்லியிலே இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போகிறது வந்த பிறகு இந்த வழக்கம் நிறுத்தப்படும் அதே போல கேஸுக்கு மானியம் கொடுக்கறேன்னாரு கொடுக்கறேன்னாரா சொன்னாரா சொன்னாரு அவர் எது சொன்னாலும் நடக்காது அதனால மானியம் கொடுக்கறேன்னு அவரு ஆட்சிக்கு வந்தப்ப நானூத்தி பத்து ரூபாய் கேஸ் விலை கேஸ் சிலிண்டர் விலை இப்ப ஆயிரத்தி நூறு ரூபாய் இருநூறு ரூபாவா சரி ஆயிரத்தி நூறு ரெண்டுக்கும் நடுவில் ஓடுது நம்முடைய ஆட்சி வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர்கள் அவர்கள் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதியையும் இலவச கட்டணம் இல்லாத பஸ் பயணம் நிறைவேற்றி தந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதே போல நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பதினைந்து லட்சம் பேருக்கு வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக கல்லூரியிலே படிக்கக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேஸ் விலையை ஐநூறு ரூபாயாக குறைப்பேன் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள் எப்படியே மடங்கினீங்கன்னா கை இதே சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க சரியா அதே போல பெட்ரோல் ஒன்னா சேத்தா கை ஆமா அதனாலதான் ஒற்றுமையா இருக்கும் இத்தனை வருஷமா ஒற்றுமையாக காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து பயணம் செய்வது சூரிய சேதா கை அதனால் பெட்ரோல் வில எழுபத்தி அஞ்சு ரூபாய் அறுபத்தி அஞ்சு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே அறிவித்திருக்கிறோம் அதே போல காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு எல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று மகாலட்சுமி திட்டம் அது எந்த திட்டமா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாய் வரக்கூடிய திட்டம் அது போதும் நமக்கு இல்லையா இப்படி என்னமா ஒரு லட்சம் வந்துரும் இவரை கேளுங்க நிச்சயமா வரும் ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு உறுதி தந்திருக்கிறார்கள் அவர் சொன்ன வார்த்தையை மாற்றாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒருவர் ராகுல் காந்தி அவர்கள் அதனால நிச்சயமா ஒரு லட்சம் வரும் நம்முடைய ஆட்சி வரும் ஆட்சி உடனே ஒரு லட்சம் வரும் வெள்ள எப்படி மோடி காசு கொடுப்பார் முதலமைச்சர் தான் வெள்ளத்துக்கான நிவாரணத்தை வழங்கி இருக்கிறார் நிதி வரும் அதே போல நமக்கு வர வேண்டிய நிவாரணம் வரும் தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய தமிழ்நாட்டை போற்றக்கூடிய தமிழ்நாட்டை வளப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் என்பதை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்ப தமிழ்நாடு இன்னும் பல முன்னேற்றங்களை இன்னைக்கு இவ்வளவு நிதி நெருக்கடியிலும் நம்முடைய முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்களை நமக்காக செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த காலை உணவு திட்டம் நம்முடைய மண்ணிலே இந்த மண்ணிலே பிறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்ததுதான் மதிய உணவு திட்டம் அதற்கு பிறகு அதை இன்னும் விரிவுபடுத்தி நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதை உண்மையான சத்துணவு திட்டமாக மாற்றினார்கள் அதற்கு அந்த வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நம்முடைய வீட்டு பிள்ளைங்க மதியம் வரை கூட சாப்பாடு இல்லாமல் பசியோடு இருக்க என்பதற்காக காலை உணவு திட்டத்தை இன்று உருவாக்கி வழங்கி இருக்கிறார்கள் நம்ம தொடங்கிய பிறகுதான் கனடால கூட அந்த காலை உணவு திட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள் அந்த அந்நாட்டின் அதிபரும் அவரும் நாங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை அது மேன்மையானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உணவு காலை உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கோம் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறார் அதனால காமராஜர் அவர்களுடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வழியிலே தலைவர் கலைஞரின் வழியிலே தந்தை பெரியாரின் வழியிலே பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக விருதுநகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஆணைக்கூட்டம் அணையில் பழுதடைந்த ஷட்டர்களை மாற்றுவதற்கு இருபத்தி கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்படும் விருதுநகர் மக்களுக்காக இரண்டாம் தாமிரபிரணி கூட்டுக்குடி நீர் திட்டம் ரூபாய் நானூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அந்த பணிகள் எல்லாம் முடி அடைந்து இப்ப குடிநீர் வழங்கப்படுகிறது இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வரியிலிருந்து அவங்களுக்கு விலக்கு அளித்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல அப்படிங்கிற ஒண்ணு எத்தனையோ குழப்பங்களோடு கொண்டு வந்து இன்னைக்கு நம்முடைய சின்ன தொழிற்சாலைகளை வைத்துக் கொண்டிருக்க கூடியவர்கள் எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் வியாபாரிகள் அத்தனை பேரையும் ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி ஒரு சின்ன கடை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் அந்த ஜிஎஸ்டி படிவத்தை பூர்த்தி செய்யும் பொழுது ஒரு சின்ன தப்பு ஒரு எழுத்து பிழை ஒரு நம்பர் தப்பா போட்டுட்டாங்கன்னா அதுக்கு அபராதம் கிட்டத்தட்ட அந்த கடையை மூடக்கூடிய அளவுக்கு அந்த அபராதம் அந்த நெருக்கடி போய்விடுகிறது நம்ம ஆட்சி வந்த உடனே தெளிவான கஷ்டப்படுத்தாத முறையிலே ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்படும் என்பதை நான் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளுக்கும் தொழில் முனைவோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதுபோல அர்ஜுனா நதியின் குறுக்கே கன்னிச்சேரி சிவகாசி செல்வதற்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது அர்ஜுனா நதி இன் குறுக்கே முத்துலிங்கபுரம் சோரம்பட்டி செல்வதற்கு பத்து பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பால்கான பணிகள் தொடங்கி இருக்கிறது அதனால உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு பண்ணாம இருக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு இந்த தொகுதியிலே நீங்கள் நம்முடைய தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் மரவாதியர்கள் கை சின்னம் அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் ராகுல் காந்தி அவர்களுடைய வேட்பாளர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு அளித்திருக்கக்கூடிய வேட்பாளர் மாணிக் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம்